இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம்முடல் ஆன்மா, ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம். எம்முடல் ஆன்மா, ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயல் 6 இறை வார்த்தைகள் 34 முதல் 40 முடிய. அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவர்களுக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் சிந்திக்கக்கூடிய இந்த தலைப்பானது இந்த திவ்ய நற்கருணையானது புனித வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக இருக்கின்றது என்ற ஒரு தலைப்பை சிந்திக்க இருக்கின்றோம். உண்மையிலேயே பார்க்கின்ற பொழுது நம்பிக்கையோடு இந்த நற்கருணையை உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இது வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஊற்றாகவும் உச்சத்தையும் நிறைவாக பெறக்கூடிய ஒரு அருள் அடையாளமாக இறைவன் தன்னையே முழுவதுமாக கொடுத்த ஒரு அருள் உணவாக நமக்கு இது இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை அடிப்படையாக வைத்து சிந்திக்கின்ற பொழுது இந்த நற்கருணையானது எப்பொழுது வாழ்வு கொடுக்கின்றதோ அந்த தருணத்திலே கிறிஸ்தவ வாழ்வின் புனிதம் நிறைந்த கிறிஸ்தவ வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக இது மாறக்கூடியதாக இருக்கின்றது. கிறிஸ்து தன்னையே முழுவதுமாக உடைத்து இந்த நற்கருணையிலேயே நாம் ஒவ்வொருவரும் வாழ்வு பெறும் பொருட்டு யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே கூறுவது போல வாழ்வை கொடுக்கும் பொருட்டு அதிலும் நிறை வாழ்வை கொடுப்பதற்காகவே நான் வந்தேன் என்று அவருடைய அந்த வாக்கியங்களை இந்த நற்கருணையிலே இருந்து இறைவன் வாழ்வு கொடுத்து கொண்டு நம் ஒவ்வொருவருக்கும் நிறை வாழ்வை கொடுத்து கொண்டு அவர் நம்முடைய வாழ்விற்கு ஊட்டம் கொடுக்கக்கூடியவராகவும் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த தூத்துக்குடி மறை மாவட்டத்திலே அருட்தந்தை நார்பர்ட் தாமஸ் என்பக்கூடியவர் சில ஆண்டுகளுக்கு முன்பாக முதன்மை குருவாக பணியாற்றக்கூடியவராக இருந்தார். அந்த அருட்தந்தையானவர் ஒருமுறை திருப்பலியான நிறைவேற்றுகின்ற பொழுது திடீரென்று அந்த இவர் வழியாக முடித்தவுடனே திடீரென்று மயங்கி கீழே விழக்கூடியவராக இருக்கின்றார். சிறிது உணர்வு வருகின்ற பொழுது அவர் எழுந்து அந்த பீடத்திலே இருந்த பீட சிறுவரிடம் அந்த நற்கருணையை ஒன்றை எடுத்து வா, அதே போல ஆண்டவரினுடைய ரத்தத்தை அந்த பீடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு நான் குடிக்க வேண்டும், இது என்னுடைய இறுதி உணவாக மாற வேண்டும் என்று அவர் கூறிவிட்டு அந்த நற்கருணையை உண்டு ஆண்டவரினுடைய ரத்தத்தை பருகக்கூடியவராக இருந்திருக்கின்றார். உடனடியாக மக்கள் அனைவரும் இணைந்து அதன் பின்பு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். மருத்துவமனையிலே கொண்டு சேர்த்த பொழுது மருத்துவர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றார்கள். இவருக்கு இந்த ஹார்ட் அட்டாக் வந்த பொழுது தான் இறந்துவிடக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் யாரோ ஏதோ ஒன்றை இவருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இவர் ஒரு புதிய வாழ்வை பெறக்கூடியவராக இருந்திருக்கின்றார், ஒரு புதிய வாழ்வை இவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்படி அவர் எதை உண்டார் என்று அந்த மருத்துவர்கள் கேட்ட பொழுது இந்த அருட்தந்தை கூறியிருக்கின்றார், நான் ஆண்டவருடைய உடலை உண்டேன், ஆண்டவருடைய ரத்தத்தை பருகினேன், அந்த ஆண்டவர் எனக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லக்கூடியவராக இருந்திருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த அருட்தந்தைக்கு புதிய வாழ்வு என்ற ஒரு அத்தியாயத்தை இறைவன் கொடுத்து அவருடைய வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக இந்த நற்கருணை ஆண்டவர் இருந்திருக்கின்றார். இதே போல நம்முடைய வாழ்விலும் கூட இந்த ஆண்டவர் வாழ்வு கொடுக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலும் இந்த நற்கருணையானது ஊற்றும் உச்சமுமாக இருக்கும் என்பதிலே எவ்வித ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த வாழ்வை நாம் பெறுவதற்கு நம்மிடம் இருக்க வேண்டியது நம்பிக்கை என்ற ஒன்று கட்டாயமாக இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் இந்த நற்கருணை ஆண்டவரை முழுவதுமாக நம்புகின்றோமோ அந்த தருணத்திலே இவர் நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல பார்க்கின்ற பொழுது இந்த நற்கருணை ஆண்டவர் எப்பொழுது நமக்கு உணவாகவும் உடலுக்கு ஊட்டமளிக்கக்கூடியவராகவும் நம்முடைய ஆன்மாவிற்கு ஊட்டமளிக்கக்கூடியவராகவும் எப்பொழுது மாறுகின்றாரோ அந்த தருணத்திலே நம்முடைய வாழ்விற்கு ஊற்றும் உச்சமுமாக இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்விலே குறிப்பாக எத்தனை நாட்கள் நாம் ஒவ்வொருவரும் உணவு உண்ணாமல் வாழ முடியும் அப்படின்னு நாம் யோசித்து பார்த்தோம் என்றால், சோறு சாப்பிடாம வாழ்வதற்கே கூடி கூடி போனா ஒரு வாரம், அதற்கு மேலாக நம்மால் வாழ முடியாது. அதுல பாசிபிலிட்டிஸ் இருப்பதற்கு ரொம்ப கம்மி. ஆனால் திரு அவையானது மூன்று நபர்களை அங்கீகாரப்படுத்தி இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மூன்று நபர்களும் ஆண்டவருடைய உடலை மட்டும் உண்டு பல ஆண்டுகள் வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த மூன்று நபர்கள் யார் அப்படின்னு கரெக்டா சொன்னீங்கன்னா உடனே இப்ப இந்த மலையில வேற இருக்கிறீங்க, ஒரு 1.5 பவுன் மோதிரத்தை அப்படியே கொடுத்துட்டு போயிருவேன். திரு அவை அங்கீகரித்திருக்கக்கூடிய மூன்று நபர்கள், ஆண்டவரினுடைய உடலை மட்டும் உண்டு வாழ்ந்த மூன்று நபர்களினுடைய பெயர்களை சொன்னீங்கன்னா உடனடியே அதை கொடுத்துடலாம். பங்கு சாமியாரோட அனுமதியோடு கொடுத்துடலாம், தாராளமா கொடுத்துடலாம். வேணா ஒரு செயினை கூட கொடுத்துடலாம். ஒண்ணு வனத்தந்தோனியாரா போச்சு போங்க, அடுத்து ஒண்ணு பதுவை அந்தோனியாரு, அடுத்து செபஸ்தியார், இப்படிதான் வந்து கேட்டாங்களாம். இந்த நற்கருணையில யார் இருக்கின்றார் அப்படின்ட்டு ஒரு ஊர்ல வந்து ஒரு பங்கு ஃபாதர் கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அந்த பையன் சொல்லியிருக்காப்புல, ஃபாதர் அந்த நற்கருணையில செபஸ்தியார் இருக்காரு, செபஸ்தியார் இருக்கிறாரு அப்படின்ட்டு சொன்னாப்புல. அந்தால அங்க அப்பாட்ட போய் முதல்ல உங்க அப்பாவை கூட்டிட்டு வாடா அப்படின்ட்டு அனுப்பி விட்ட பொழுது, அறிவு கெட்டவன, நற்கருணை செபஸ்தியாராடா இருக்காரு, இது கூட உனக்கு தெரியலையா, நான் பங்கு சாமியார்ட்ட வந்து சொல்றேன் அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கின்ற பங்கு சாமியாரிடம் சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லியிருக்கின்றார், சாமி இந்த பையன் தெரியாம சொல்லிட்டான், நற்கருணையில செபஸ்தியார் இல்ல, நம்ம வனத்தந்தோனியார் தான் இருக்கிறாரு, இது கூட இந்த பையனுக்கு தெரியல அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார். அந்த சாமியார் வந்து இவர் ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டி இருப்பார். அப்படித்தானே? நற்கருணையிலே ஆண்டவர் இருக்கின்றார், அவரை நம்பிக்கையோடு உட்கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய உடலுக்கும் நம்முடைய ஆன்மாவிற்கும் ஊட்டமளிக்கக்கூடியவராக இருக்கின்றார். திரு அவை அங்கீகரித்திருக்கக்கூடிய அந்த மூன்று நபர்களில் முதல் நபர் என்று பார்க்கின்ற பொழுது புனித சியன்னா கத்தரின் அம்மாள் 7 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் இந்த நற்கருணை ஆண்டவரை மட்டும் உண்டு வாழக்கூடியவராக இருந்திருக்கின்றார். வேறு எந்த உணவையும் அவர் உட்கொள்ளவில்லை. இந்த நற்கருணை ஆண்டவரை மட்டும் உண்டு வாழக்கூடியவராக இருந்திருக்கின்றார். அதே போல பார்க்கின்ற பொழுது இரண்டாவதாக ஜெர்மன் நாட்டை சார்ந்த தெரசா நியூமன் என்ற ஒரு பெண்மணியானவர் 40 ஆண்டுகள் இயேசுவனுடைய உடலை மட்டும் உண்டு வாழக்கூடியவராக இருந்திருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இவர் தன்னுடைய உடலானது ஊனம் வரக்கூடியவராக இருக்கின்றார். உடல் ஊனப்பட்டு போனாலும் அவருடைய உடலானது எந்த உணவையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த தருணத்திலே பங்கு பணியாளர் அவருக்கு நற்கருணை இறுதி உணவாக கொண்டு கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த ஒரு நற்கருணை மட்டும் அவருடைய உடலானது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு நாளும் அந்த அருட்தந்தையானவர் அந்த பெண்மணிக்கு நற்கருணையை கொண்டு கொடுக்கின்றார். அதை மட்டும் உண்டு அந்த பெண்மணியானவர் 40 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார் என்றால் இந்த நற்கருணை ஆண்டவரை நம்பிக்கையோடு உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இவர் வாழ்வு கொடுப்பார், அதிலும் நிறை வாழ்வை கொடுப்பார் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒவ்வொரு தருணத்திலும் நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் எப்பொழுது நம்பி வாழ்கின்றோமோ அந்த தருணத்தில் நம்முடைய வாழ்வு ஊட்டம் பெற்ற வாழ்வாக, இந்த நற்கருணை ஆண்டவரால் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக, மேன்மை பொருந்திய ஒரு வாழ்வாக இருக்கும். அத்தகைய வாழ்வை நிறை ஆசீராக இந்த நாளிலே இந்த நற்கருணை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுக்கட்டும். ஆமென்.
மாண்புயரில் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென். இனிய தேவன் வாழ்கவே.
வானின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமேலாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்புக்குரிய.